சபரிமலையில வந்து நட சாத்தும் பொழுது ஐயப்பன் மேல ஒரு ஐம்பது கிலோ விபூதி கொட்டுவாங்க. அது இன்னைக்கும் அந்த விபூதி கொடு கொடுக்கறதுக்கு மதுரையிலேருந்து ஒரு குருசாமி போய் கொடுப்பாரு. அந்த பசுஞ்சாண விபூதி, அது வந்து not mixed any chemical விபூதி கிடையாது. பசுஞ்சாண விபூதி ஐயப்பனுக்கு கொடுப்பாங்க. இந்த நட சாத்தும் பொழுது ஹரிவராசனம் போடுறாங்கல்ல, ஹரிவராசனம் முடிஞ்சு அந்த விபூதி ஐயப்பன் மேல இப்படி வைப்பாங்க ஃபுல்லா. அது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஐயப்பன் வந்து நம்மள்ட்ட ஓகேப்பா நான் வந்து தவத்துல இருக்க போறேன் கிளம்புங்கப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி நட சாத்துற அன்னைக்கு போட்டுட்டு ஒவ்வொரு விளக்கம் அணைச்சிட்டே வருவாங்க ஹரிவராசனம் பொழுது. ஒரு விளக்கு மட்டும் எரியும் சார், ஒரே ஒரு விளக்கு எரியும். இதை வந்து நம்புறவங்களுக்கு தான் கடவுள். இதை நான் கண்ணால பார்த்துருக்கேன். ஒரு விளக்கு ஏற்றி வச்சு கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துருவாங்க. அது என்ன ஐதீகம் அப்படின்னா, ஐயப்பனோட சின்முத்திரையில ஒரு ருத்ராட்ச மாலை போடுவாங்க. ஐயப்பன் தவம் பண்ற மாதிரி ஐதீகம். இந்த இப்படி வச்சிருக்கிற இடத்துல ஒரு தண்டம் வைப்பாங்க, ஒரு முத்திரை வடிவம் மாதிரி குருசாமி எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அது வைப்பாங்க. இது அடுத்த மாசம் நட திறக்கும், திருப்பி ஒரு மாசம் கழிச்சு நட திறக்கும். இந்த ஒரு மாசம் கழிச்சு நட திறக்கும் பொழுது நான் போயிருக்கேன். போய் பார்க்கும் பொழுது நட திறந்த உடனே அந்த விளக்கு எரிஞ்சுட்டு இருக்கும். எப்படி சார் யோசிச்சு பாருங்க. ஒரு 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 மாசம் வரைக்கும் அந்த விளக்குல எண்ணெய் யார் ஊத்துறது அப்படின்னா அந்த ஐயப்பனோட தவசக்தினால அந்த விளக்கு எரிஞ்சுட்டு இருக்கும். இதுல என்ன ரொம்ப ஆச்சரியமான விஷயம், மெய்சிலிருக்கிற விஷயம் அப்படின்னா, நட திறந்த உடனே அந்த விளக்கு அணைஞ்சிரும். ஏன்னா Ayyappan is coming to the world. நான் வெளில வந்தாச்சு, ரைட், என் தவத்தை முடிச்சாச்சு.